இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் மூலம் முன்மொழியப்பட்ட சம்பளம் மற்றும் ஓய்வூதிய ஆணைக்குழுவை நிறுவும் பணிகள் விரைவுபடுத்தப்படும் என அரச நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன தெரிவித்திருக்கிறார். பல அரச ஊழியர் தொழிற்சங்கங்களுடன் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார். சம்பளம் மற்றும் ஓய்வூதிய கொள்கைகளை நிலையான முறையில் நிர்வகிப்பது தற்போதைய அரசாங்கத்தின் முக்கிய பொறுப்பாகும் என்றும் அவர் குறிப்பிட்டார். சம்பள முரண்பாடுகள் மற்றும் அரச நிதி நிர்வாகத்தில் ஏற்படும் சவால்களை கருத்தில் கொண்டு அரச ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் தொடர்பான பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்குவதற்காக இந்த சம்பளம் மற்றும் ஓய்வூதிய ஆணைக்குழுவை நிறுவுவதற்கு முன்மொழியப்பட்டது. ஏனைய தொழிற்சங்கங்களின் கருத்துக்களும் இத்தகைய கலந்துரையாடல் வாய்ப்புகளும் திறக்கப்படும் என அமைச்சர் இந்த சந்திப்பின் போது வலியுறுத்தினார். அவசர தேவையை கருத்தில் கொண்டே 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் மூலம் ஜனாதிபதியால் இந்த முன்மொழிவு சமர்ப்பிக்கப்பட்டது. அமைச்சுகளின் செயலாளர்களும் ஜனாதிபதிக்கும் இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது இந்த ஆணைக்குழுவை நிறுவும் பணிகளை விரைவுபடுத்துமாறு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டன. அதற்கமைய ஆணைக்குழு நிறுவப்பட்டதன் பின்னர் அனைத்து அரச ஊழியர்களும் அனைத்து தொழிற்சங்கங்களும் வாய்மொழியாகவோ அல்லது எழுத்து மூலமாகவோ தமது விடயங்களை முன்வைக்க முடியும் என அமைச்சர் மேலும் குறிப்பிட்டார். இறக்குமதி செய்யப்படும் பால்மாவின் விலையை குறைப்பதற்கு பால்மா இறக்குமதியாளர்கள் இணக்கம் தெரிவித்துள்ளதாக வர்த்தக அமைச்சு தெரிவித்திருக்கிறது. இதன்படி 1 கிலோகிராம் பால்மா பொதியின் விலை 125 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 400 கிராம் பால்மா பொதி ஒன்றின் விலையை 50 ரூபாவினால் குறைப்பதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 16ஆம் தேதி முதல் இந்த புதிய விலை அமுலாகும் என வர்த்தக அமைச்சு அறிவித்திருக்கிறது. உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களால் இன்று தைப்பொங்கல் திருநாள் மிக உற்சாகத்துடன் கொண்டாடப்படும் நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது விசேட வாழ்த்துச் செய்தியை வெளியிட்டிருக்கிறார். விவசாய செழிப்புக்கு உதவிய சூரிய கடவுள், கால்நடைகள் மற்றும் இயற்கை அன்னைக்கு நன்றி தெரிவிக்கும் உன்னத நாளான தைப்பொங்கல் அமைகிறது. இது வெறும் அறுவடை திருநாள் மட்டுமல்ல, எதிர்காலத்தை தைரியத்துடனும் நம்பிக்கையுடனும் எதிர்கொள்வதற்கான ஒரு புதிய தொடக்கம் என ஜனாதிபதி தனது செய்தியில் குறிப்பிட்டிருக்கிறார். அண்மையில் நாடு எதிர்கொண்ட பாரிய இயற்கை அனர்த்தத்தை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அதிலிருந்து மீண்டெழும் முயற்சியில் மக்கள் காட்டிய உறுதியை வெகுவாக பாராட்டினார். இதுவரை இல்லாத அளவிலான பாரிய புனரமைப்பு செயல்பாடுகளில் நாடு கைகோர்த்துள்ளதாக அவர் தெரிவித்தார். சுபீட்சமான தேசத்தை கட்டியெழுப்பும் இந்த வேலை திட்டத்தில் அனைவரும் மென்மேலும் வலுவாக ஒன்றிணைய வேண்டும் என அவர் இதன்போது அழைப்பு விடுத்தார். இயற்கையுடன் ஆழமாக பிணைந்துள்ள தைப்பொங்கல் பண்டிகை தற்கால சூழலில் சூழலை பாதுகாப்பதன் அவசியத்தையும் நமக்கு நினைவூட்டுகிறது. எந்த இருளுக்கு பிறகும் ஒளி பிறக்கும் என்பது எமது உறுதிமிக்க நம்பிக்கை. சவால்களை ஒற்றுமையுடன் வென்று வளமான நாடு, அழகான வாழ்க்கை என்ற இலக்கை நோக்கி பயணிப்போம் என ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். இறுதியாக இலங்கையிலும் புலம்பெயர் தேசங்களிலும் வாழும் அனைத்து தமிழ் மக்களுக்கும் தமது மனமார்ந்த பொங்கல் வாழ்த்துக்களை அவர் தெரிவித்துக் கொண்டார். மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் அதிகரித்து வரும் பதற்ற நிலை காரணமாக இஸ்ரேலின் பணிபுரியும் இலங்கையர்களுக்கு அந்நாட்டிலுள்ள இலங்கை தூதரகம் ஆலோசனை தொடர் ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. ஊடகங்கள் மற்றும் சில குழுக்களால் பரப்பப்படும் தவறான தகவல்கள் காரணமாக இஸ்ரேலில் உள்ளவர்கள் பாதுகாப்பு குறித்து தேவையற்ற அச்சம் கொள்ள தேவையில்லை என்றும், எழும் எந்தவொரு சூழ்நிலையிலும் கட்டுப்படுத்த இஸ்ரேலிய இராணுவம் நடவடிக்கை எடுக்கும் என்றும் இலங்கை தூதரகம் அறிவித்துள்ளது. எனவே ஏதேனும் ஒரு வகையில் அவசர ஏவுகணை தாக்குதல் அல்லது பயங்கரவாத தாக்குதல் நடவடிக்கை ஏற்பட்டால் பின்வரும் நடவடிக்கைகளை பின்பற்றுமாறு அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் நடாத்தப்பட்ட ஈரானிய ஏவுகணை தாக்குதலில் எந்தவொரு இலங்கையரும் உயிரிழக்கவில்லை. இஸ்ரேலிய பாதுகாப்புத் துறையினர் மற்றும் தூதரகம் தொடர்ந்தும் வழங்கிய விழிப்புணர்வு மற்றும் அவசர சைரன் ஒலிகளுடன் கிட்டத்தட்ட அனைவரும் தாங்கள் வசிக்கும் இடங்கள் அல்லது அதற்கு அருகிலுள்ள பாதுகாப்பு அறைகளில் தஞ்சம் புகுந்ததே இதற்கு காரணமாகும். இது தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல்கள் வருமாறு: இஸ்ரேலிய ஊடகங்கள் மற்றும் பாதுகாப்புத் துறையினரால் வழங்கப்படும் அறிவிப்புகள் குறித்து விழிப்புடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நோய்களுக்காக மருந்து உட்கொள்பவர்கள் தாங்கள் மருந்துகளை தமக்கு மிக அருகில் வைத்துக் கொள்ள வேண்டும். மின்சாரம் துண்டிக்கப்படுதல் அல்லது இணைய அமைப்புகள் செயலிழப்பதால் தொலைபேசிகள் இயங்காமல் போனால் இலங்கையில் உள்ள உறவினர்கள் தேவையற்ற முறையில் பதட்டமடைவதை தவிர்க்கவும். திறந்த வழிகளில் பணிபுரிபவர்கள் தாங்கள் பணி நேரத்தில் அவசர எச்சரிக்கை விடுக்கப்பட்டால் தமக்கு மிக அருகில் உள்ள பாதுகாப்பான இடத்தில் தஞ்சம் புக வேண்டும். வாகனங்களில் பயணிக்கும் போது அவசர நிலை ஏற்பட்டால் வாகனத்தை விட்டு இறங்கி அருகில் உள்ள பாதுகாப்பான இடத்துக்கு செல்லவும். எதிர்வரும் நாட்களில் இஸ்ரேலுக்கு வர எதிர்பார்க்கும் நண்பர்கள் தற்போதைய சூழ்நிலை குறித்து அவதானமாக இருக்குமாறும் அறிவிக்கின்றேன். இன்று தைப்பொங்கல் தினத்தை முன்னிட்டும் நாளை மற்றும் நாளை மறுதினம் இஸ்ரேலிய அரசின் வார இறுதி விடுமுறை காரணமாகவும் தூதரகம் மூடப்பட்டிருந்தாலும் எதிர்பாராத அவசர நிலை ஏற்பட்டால் அவசர சேவைகளுக்காக தூதரகம் திறந்திருக்கும் என்பதை தயவுடன் கவனத்தில் கொள்ளவும். இதற்கிடையில் ஈரானில் உள்ள தனது குடிமக்கள் மற்றும் இந்திய வம்சாவளியினரை கூடிய விரைவில் ஈரானை விட்டு வெளியேறுமாறு இந்திய அரசு அறிவித்திருக்கிறது. அதற்கு மேலதிகமாக தோஹாவில் உள்ள அமெரிக்க இராணுவ தளங்களில் உள்ளவர்களை அங்கிருந்து வெளியேற்ற நடவடிக்கை எடுப்பதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. அத்துடன் இப்பிராந்தியத்தின் ஊடாக பயணிக்கும் சில விமான சேவைகள் இடைநிறுத்தவோ அல்லது மட்டுப்படுத்தவோ நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தென்படுவதாகவும் இஸ்ரேலிய இலங்கை தூதரகம் குறிப்பிட்டிருக்கிறது. இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் எழும் இத்தகைய சூழ்நிலையையும் எதிர்கொள்ள தயாராக இருப்பதாகவும் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பு மிகச் சிறப்பாக தயார் நிலையில் இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. யாழ்ப்பாணம் வடமராட்சி திக்கம் பகுதியில் 12 கிலோ கிராம் எடையுள்ள கேரள கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. இராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கமைய நேற்று மாலை குறித்த கஞ்சா பொதிகள் பருத்தித்துறை போலீசாரால் கைப்பற்றப்பட்டன. இதன்போது சந்தேக நபர் ஒருவர் தப்பியோடியுள்ள நிலையில் மோட்டார் சைக்கிள் ஒன்றும் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டிற்கான ஹென்சி கடவுச்சீட்டு சுட்டன் தரவரிசையில் இலங்கை 93வது இடத்தை பிடித்திருக்கிறது. சிங்கப்பூர் தொடர்ந்தும் மூன்றாவது ஆண்டாக முதலிடத்தில் உள்ளது. சிங்கப்பூர் கடவுச்சீட்டு வைத்திருப்பவர்கள் முன்விசா இன்றி 192 நாடுகளுக்கு செல்ல முடியும்.
ஜப்பான் மற்றும் தென்கொரியா இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளதுடன் டென்மார்க் மற்றும் லக்சம்பர்க் முறையே 188 மற்றும் 186 நாடுகளுக்கு பிரவேச அனுமதியை பெற்று மூன்றாவது இடத்தில் உள்ளது. இதேவேளை ஆப்கானிஸ்தான் 24 நாடுகளுக்கு மட்டுமே பிரவேச அனுமதியை கொண்டுள்ளதால் 101வது இடத்தில் கடைசி இடத்தை பிடித்திருக்கிறது. ஹென்சி கடவுச்சீட்டு சுட்டெண்ணில் படி கடந்த வருடம் இலங்கை 44 நாடுகளுக்கு பிரவேச அனுமதியை பெற்று 96வது இடத்தில் இருந்ததுடன் இவ்வருடம் அந்நாடுகளின் எண்ணிக்கை 39ஆக குறைந்துள்ளது. இந்த சுட்டெண் இலங்கைக்கு கீழே 11 நாடுகள் மட்டுமே உள்ளன. இலங்கை கடவுச்சீட்டு இப்போதும் ஏனைய சார்க் நாடுகளான நேபாளம், பங்களாதேஷ் மற்றும் பாகிஸ்தானை விட முன்னணியில் இருக்கிறது. ஹென்சி கடவுச்சீட்டு சுட்டெண் உலகில் அனைத்து கடவுச்சீட்டுகளையும் அதன் உரிமையாளர்கள் முன்விசா என்று பயணிக்கக்கூடிய இடங்களின் எண்ணிக்கையில் அடிப்படையில் தரவரிசைப்படுத்தப்படுகிறது. சர்வதேச சட்டத்தின் பிரகாரம் போர்க்குற்றங்கள் மற்றும் மனிதாபிமானத்துக்கு எதிராக குற்றங்களில் ஈடுபட்டோரை தண்டிக்க வேண்டிய கட்டுப்பாடு இலங்கை அரசாங்கத்துக்கு இருக்கிறது. அக்கட்டுப்பாடு நிறைவேற்றப்படும் வரை பொறுப்புக்கூறலுக்கான அழுத்தத்தை மேலும் வலுவாக பிரயோகிப்பதற்குரிய நடவடிக்கைகளை சர்வதேச நாடுகளின் அரசாங்கங்கள் முன்னெடுக்க வேண்டும் என மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வலியுறுத்தியிருக்கிறது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தின் கீழ் இயங்கி வரும் இலங்கை தொடர்பான பொறுப்புக்கூறல் செயற்திட்டத்தினால் தயாரிக்கப்பட்டு வந்த இலங்கை மோதல்களின் போது இடம்பெற்ற பாலியல் வன்முறைகள் தொடர்பான பொறுப்புக்கூறல் பற்றி நாங்கள் அனைத்தையும் இழந்து விட்டோம், நீதி கிட்டும் என்ற நம்பிக்கை கூட இழந்து விட்டோம் எனும் தலைப்பிலான 30 பக்க விரிவான அறிக்கை கடந்த செவ்வாய்க்கிழமை வெளியிடப்பட்டது. இலங்கையில் ஆயுத மோதலின் போதும் அதன் பின்னரும் நிகழ்த்தப்பட்ட பாலியல் வன்முறைகள் வெறுமனே தற்செயலாக ஆங்கொன்றும் இங்கொன்றுமாக இடம்பெற்ற சம்பவங்கள் அல்ல எனவும், மாறாக அவை வேண்டுமென்றே பரந்துபட்ட ரீதியில் நிகழ்த்தப்பட்ட முறையாக கட்டமைக்கப்பட்ட வன்முறைகளின் ஓரங்கமாகும் எனவும் அவ்வறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அது மாத்திரமின்றி இம்மீறல்கள் தகவல்களை திரட்டுவதற்கும் மேலாதிக்கத்தை நிலைநிறுத்துவதற்கும் தனிநபர்கள் மற்றும் சமூகங்கள் ஒடுக்குவதற்கும் பரவலான அச்சம் மற்றும் அவமான உணர்வை வேரூன்றச் செய்வதற்குமான ஒரு ஆயுதமாக பயன்படுத்தப்பட்டதாகவும் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதன்படி இலங்கையில் யுத்த காலத்தில் இடம்பெற்ற பாலியல் வன்முறைகள் தொடர்பான காத்திரமான இவ்வறிக்கை குறித்து மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தால் வெளியிடப்பட்டிருக்கும் அறிக்கையில் மேலும் கூறப்பட்டிருப்பதாவது: இலங்கையில் யுத்த காலத்தில் இடம்பெற்ற பாலியல் வன்முறைகள் தொடர்பான ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தின் புதிய அறிக்கையானது இலங்கையில் நிகழ்ந்த சர்வதேச சட்டங்களுக்கு எதிரான குற்றங்களுக்கான பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்துவதற்கான போராட்டத்தில் முன்னேற்றகரமானதொரு தகர்வாகும். கடந்த 13ஆம் தேதி வெளியிடப்பட்ட இவ்வறிக்கையில் யுத்தகால பாலியல் வன்முறைகள் வேண்டுமென்றே பரந்துபட்ட ரீதியில் நிகழ்த்தப்பட்ட முறையாக கட்டமைக்கப்பட்ட வன்முறைகளின் ஓரங்கமாகும் என சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதுடன் அவற்றை போர்க்குற்றங்களாகவோ அல்லது மனிதாபிமானத்துக்கு எதிரான குற்றங்களாகவோ கருத முடியும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
இவ்வறிக்கையினூடாக கண்டறியப்பட்டதன் பிரகாரம் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்டுள்ள குற்றங்கள் அரசாங்கம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி மற்றும் இழப்பீட்டை பெற்றுக் கொடுப்பதற்கும் குற்றவாளிகளை பொறுப்புக்கூறச் செய்வதற்கும் விரைந்த நடவடிக்கை எடுக்க வேண்டியதன் அவசியத்தை காண்பிக்கிறது. அதேவேளை இழக்கப்பட்ட தடைகள், குற்றவியல் விசாரணைகள், வழக்கு தாக்கல் உள்ளிட்ட நடவடிக்கைகள் மூலம் பொறுப்புக்கூறலை உறுதி செய்வதற்கான முயற்சிகளுக்கு சர்வதேச நாடுகளின் அரசாங்கங்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். இலங்கையில் இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது படையினரால் தமிழ் பெண்கள் வன்புணரப்பட்டமை குறித்து நீண்ட காலமாக அறிந்திருந்தாலும் இத்தகைய கட்டமைக்கப்பட்ட பாலியல் வன்முறைகள் அரசாங்கத்தினால் நீண்ட காலமாக புறந்தள்ளப்பட்டும் அவற்றுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் தண்டிக்க இயலாமலும் அக்குற்றங்கள் நியாயப்படுத்தப்பட்டும் வந்திருப்பது ஐநாவின் அறிக்கையில் கூறுகிறது. இவ்வாறானதொரு பின்னணியில் இலங்கையில் இடம்பெற்ற போர்க்குற்றங்களுக்கான பொறுப்பு கூறலை ஊக்குவிப்பதற்குரிய முயற்சிகளை சர்வதேச பங்காளிகள் ஆரம்பிக்க வேண்டும். இலங்கையில் சர்வதேச சட்டங்களுக்கு எதிராக நிகழ்ந்த குற்றங்கள் தொடர்பான ஆதாரங்களை திரட்டுவதற்காக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினால் 2021ஆம் ஆண்டின் இலங்கை தொடர்பான பொறுப்புக்கூறல் செயற்திட்டம் நிறுவப்பட்டது. இருப்பினும் இலங்கை அரசாங்கத்திற்கு தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்துக்கும் இடையிலான 26 வருடகால இடம்பெற்ற யுத்தத்தின் போது நிகழ்த்தப்பட்ட சர்வதேச குற்றங்கள் தொடர்பில் நம்பகரமான விசாரணைகளை முன்னெடுப்பதற்கும் குற்றவாளிகளை தண்டிப்பதற்கும் கடந்த கால அரசாங்கங்கள் தவறியிருக்கின்றன. நீதியை நிலைநாட்டுவோம் என்ற வாக்குறுதியுடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் கடந்த 2024ஆம் ஆண்டு ஆட்சி பீடம் ஏறியிருந்தாலும் தற்போது வரை எந்தவித முன்னேற்றமும் அடையவில்லை. இருப்பினும் இவ்வாறான மீறல்களால் பாதிக்கப்பட்டவர்கள் பல்வேறு மருத்துவ பிரச்சனைகளுக்கும் சமூக ரீதியான தாக்கங்களுக்கும் முகம் கொடுத்து வருகின்றனர். இவ்வாறானதொரு பின்னணியில் இலங்கை அரசாங்கம் அதன் சர்வதேச பங்காளிகளும் இணைந்து பாதிக்கப்பட்டோருக்கு அவசியமான மருத்துவ உதவிகள், இடைக்கால நிவாரணம் உள்ளிட்ட உதவிகளை வழங்குவதற்கு ஏற்றவாறான உடனடி செயற்திட்டம் ஒன்றை ஆரம்பிக்க வேண்டும். சர்வதேச சட்டத்தின் பிரகாரம் போர்க்குற்றங்கள் மற்றும் மனிதாபிமானத்துக்கு எதிரான குற்றங்களில் ஈடுபட்டோரை தண்டிக்க வேண்டிய கட்டுப்பாடு இலங்கை அரசாங்கத்துக்கு இருக்கிறது. அக்கட்டுப்பாடு நிறைவேற்றப்படும் வரை பொறுப்புக்கூறல்களுக்கான அழுத்தத்தை மேலும் வலுவாக பிரயோகிப்பதற்குரிய நடவடிக்கைகளை சர்வதேச நாடுகளின் அரசாங்கங்கள் முன்னெடுக்க வேண்டும் என அவ்வறிக்கையில் வலியுறுத்தியுள்ளது.